உடலும் உள்ளமும் ஆரோக்கியமா இருக்க தினமும் ஒரு நலம் தரும் யோகா. யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். ஒரு மனிதன் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அவங்க உடல் உறுப்பில் இருக்க எல்லா உறுப்புமே வந்து முக்கியமானது தான். அதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு அப்படின்ற ஒரு விஷயம் தான். அந்த நரம்பு மண்டலத்தை நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு யோகா கலையில் ஏதாவது பயிற்சி இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய மன ரீதியாக உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு பார்த்துட்டு வந்திருக்கோம். நிறைய நேயர்கள் பல கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு ஏற்ற பயிற்சிகளையும் கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கு நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது நரம்பு மண்டலங்கள், நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்கு பாருங்க, அது நன்றாக இயங்குவதற்கும் அதற்கு என்ன யோகத்தில் பயிற்சி இருக்கின்றது, இந்த நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்காத நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளைஞர்களுக்கே ஏற்படுகின்றது அந்த நர்வ்ஸ் வீக்னஸ். ஸோ அப்போ அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நமக்கு என்ன பயிற்சி, அதற்குரிய எளிமையான பயிற்சிகளை சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே மன அழுத்தம் இருக்கும் பொழுது நம்ம உள் உறுப்புகள், நர்வ்ஸு, அதனுடைய நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கங்கள் பாதிக்கப்படும். அப்போ மனதை சாந்தமாக வைத்து கொள்ளக்கூடிய பக்குவமான பயிற்சிகள் என்ன, அதற்குரிய முத்திரைகள் என்ன, அதை நம்ம சரியான வகையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு மனம் அமைதியாக இருக்கின்ற பொழுது தான் அந்த உடலில் இரத்த ஓட்டம், மூச்சோட்டம், வெப்ப ஓட்டம் மூன்றுமே சீராக இயங்கும். அப்போ மனம் அமைதிப்படுவதற்குரிய ஒரு முத்திரையும் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரை சுமண முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இந்த முத்திரையை நம்ம தினமுமே பயிற்சி பண்ணோம் அப்படின்னா நரம்பு மண்டலங்கள் சார்பாக ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்றன. அதோடு சேர்ந்து ஆசனத்தில் புஜங்காசனம். இந்த புஜங்காசனத்தை முறைப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா நரம்பு மண்டலங்களுமே நன்றாக இயங்கும். குறிப்பாக முதுகுத்தண்டு திடமாக இருக்கும். அப்போ நர்வ்ஸ் வீக்னஸ் ஏற்படும் பொழுது பார்த்திங்கன்னா முதுகுத்தண்டில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அப்போ முதுகுத்தண்டு திடமாக இருந்துச்சுன்னா அதை சார்ந்த உள்ளுறுப்புகளும் நரம்பு மண்டலங்களும் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இன்றைக்கு இந்த யோக பயிற்சியை எடுத்துக்கோங்க, இந்த முத்திரையை எடுத்துக்கோங்க. அதேபோல் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கின்ற பொழுது நம்ம சாப்பிடலை அப்படின்னா அதுவும் நோய் தான். பசி இல்லாமல் சாப்பிட்டால் அதுவும் நமக்கு நர்வ்ஸ் வீக்னஸ் தான் கொடுக்கும். அப்போ அதில் நம்ம வந்து சரியான ஒரு அளவு முறையை ஏற்படுத்திக்கிடணும். அதேமாதிரி உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வு, அந்த ஓய்வை சரியான அளவில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய நரம்பு மண்டலங்களுடைய இயக்கம் சரியாக இருக்கும். நரம்பு மண்டலங்கள் ஒழுங்காக இயங்கலைன்னதுக்கப்புறம் நம்ம நிறைய மாத்திரைகள் எடுக்கிறோம். ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒரு பக்க விளைவு நிச்சயமாக இருக்கும். அப்போ அப்பொழுது தான் நம்ம நினைத்து பார்க்கிறோம், நம்ம ஆரோக்கியத்தை பற்றி அப்பொழுது தான் சிந்தனை செய்கின்றோம். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களும் சிறியவர் முதல் பெரியவர் வரை இந்த சுமண முத்திரையையும் இந்த புஜங்காசனத்தையும் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். வளர்ந்து வரக்கூடிய இந்த குழந்தைகள் பிற்காலத்தில் நர்வ்ஸ் வீக்னஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டலங்களினால் பாதிக்கப்படக்கூடிய நிலை வரவே கூடாது.
அப்போ நன்றாக இயங்கணும், மூளை நரம்புகள் நன்றாக இயங்கணும், உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும்னா இந்த இரண்டு பயிற்சிகளையும் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதற்கும் மன அழுத்தம் நீக்கக்கூடிய ஒரு எளிமையான முத்திரை சுமண முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு பத்து வினாடிகள் கூர்ந்து கவனிக்கவும். யோக பயிற்சிகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பொறுமையாக பயிற்சி பண்ணணும். இப்போ கண்களை மெதுவாக திறந்துக்கோங்க. சுமண முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல அஞ்சலி முத்திரை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கையை கும்பிட்டுக்கோங்க. அப்படியே கையை மாற்றிக்கிடுறாங்க. ரெண்டு பெருவிரலும் மேல் நோக்கி இருக்கிறது. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இந்த முத்திரை நர்வ்ஸ் வீக்னஸ், நரம்பு மண்டலங்களை ஒழுங்காக இயங்கச் செய்கின்றது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பேங்க்ரியாஸ் கணையத்தை நன்றாக இயங்க செய்கின்றது. மனதில் ஏற்படுகின்ற சோர்வை நீக்குகின்றது. ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கின்றது, ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கின்றது. மன அழுத்தம் நீக்கி ஒரு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை நமக்கு கிட்டும் பொழுது தான் நமது நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கும். இந்த முதிரையை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நர்வ்ஸ் வீக்னஸ் உள்ளவங்க, நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை இந்த முதிரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பொறுமையாக கைகளை சாதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு ஆசன நிலையில் ஒரு புஜங்காசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக படுத்துக்கோங்க. ஆசனங்களை நிதானமாக அவசரப்படாமல் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை வந்து இதயத்தினுடைய பக்கத்தில் வச்சுருக்கிறோம். கையை நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. கையில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ஸ்லோவாக வாங்க. பொறுமையாக படுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பத்து வினாடிகள் ஓய்வு எடுத்துக்கிடணும். நேயர்களுக்காக மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. கைகளை நன்றாக ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மிக மெதுவாக மூச்சு வெளியே விட்டு பொறுமையாக கிளவாங்க. ஒரு பத்து வினாடிகள் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நிதானமாக சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. கைகள் ரெண்டு சின்முத்திரை வைத்துக் கொள்ளுங்கள். பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இந்த மூன்று வகையான பயிற்சி இது அழகாக தினமுமே காலை, மாலை, மதியம் மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடியாத அளவுக்கு காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இருபத்தோரு நாட்களில் யார் யாருக்கெல்லாம் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த நரம்பு மண்டல நர்வ்ஸ் வீக்னஸ்ன்னு சொல்கிற பாருங்க, அதிலிருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். உடல் மனோ ரீதியாக உற்சாகமாக சுறுசுறுப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் நாளை ஒரு எளிமையான யோகா முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.